அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவு அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் அப்படிங்கிறத விட வீட்டில் வந்து ஓயாத சண்டை சச்சரவுகள் இருக்குது, உடம்புல ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனைகள் வருது, மேலும் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, வாஸ்து குறைபாடு வீட்டில் இருக்குது அப்படிங்கிறவங்களாம் அவசியமாக செய்ய வேண்டிய ஒரு முறை குறித்து நான் சொல்கிறேன். இதை செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளும் நீங்கும். மேலும் வாஸ்து குறைபாடுனால நாங்கள் ரொம்பவுமே கஷ்டப்படுறோம், வீட்டை இடிக்கலாமா உடைக்கலாமா இல்லை மாற்றிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்களில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல தீர்வாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வாஸ்து அப்படிங்கிறது நம்ம வந்து என்னமோ இந்த காலத்தில் தான் எல்லாம் அது இது சொல்கிறாங்க, அப்போல்லாம் நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் வந்து நல்லா கட்டிட்டு சந்தோஷமாக இருக்கு இல்லையா, அவங்களாம் அதெல்லாம் பார்த்தாங்களா ஒன்றா அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு வந்து தோணும். ஆனால் இது வந்து நம்மளுடைய வாழ்க்கையோட ரொம்ப ரொம்ப ஒத்து போகிற ஒரு விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ ஒரு மனிதர்களே எடுத்துக்கிட்டிங்கன்னா கண் வந்து இங்கே இருக்கணும், மூக்கு வந்து இங்கே இருக்கணும், காதுன்னு ரெண்டு தான் இருக்கணும், இந்த மாதிரி ஒரு அமைப்போடு இருந்தால் தான் அது பார்க்கறதுக்கு வந்து ஒரு மனுஷன் போல் தெரியும். இதுவே வந்து கொஞ்சம் ஏற்றம் இறக்கமாக ஒரு சிலதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக இல்லை குறைபாடோடு இருந்துச்சு அப்படிங்கும்போது அது பார்க்கறதுக்கே ஒரு வித்தியாசமாக வந்துட்டு தெரியும், ஒரு மாதிரி வந்து அப்நார்மலாக இருக்கும் அப்படின்னே வச்சுக்கலாமே. சரி, இப்போ எங்கள் வீட்டில் வந்து சொந்த வீடாக இருந்ததுன்னா நாங்கள் வாஸ்துப்படி ஏதாவது ஆல்ட்ரேஷன் வந்து பண்ண முடியும். ஆனால் வாடகை வீட்டில் இருக்கும்போது எங்களால் இந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா ஓனர் வந்து இதெல்லாம் ஏன் பண்ணிகிட்ருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி சில தயக்கங்களால் அப்படியே வந்து வாழ்க்கையை அட்ஜஸ்ட் பண்ணிட்டுருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வீடு மாற்றுற மாதிரி ஒரு சூழ்நிலையும் வந்து ஏற்படாது. என்னடா பண்ணுறது, ஆஃபீஸ் இங்கே தான் பக்கம், ஸ்கூல் இங்கே தான் பக்கம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டையெல்லாம் மாற்ற வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை முக்கியமாக இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா ஓராண்டு வரைக்கும் நீங்கள் வேறு எந்த ஒரு வாஸ்து பரிகாரமும் செய்யவே தேவையில்லை. ஏன்னா இதனுடைய சக்தி பார்த்திங்கன்னா ஒரு வருடம் வரைக்கும் அப்படியே வந்து இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, எந்த நாளில் இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைய நாள், அதாவது ஏப்ரல் மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி, சித்திரை மாதத்தின் பத்தாம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமையாக இருக்குது இல்லையா? பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் காலை எட்டு மணி ஐம்பத்தோரு நிமிடங்களில் இருந்து ஒன்பது மணி முப்பது நிமிடங்களுக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும், அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தெல்லாம் வாங்க.
நான் சொல்லக்கூடிய இதெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு மாற்று ஏதாவது இருக்குதா அப்படின்னா மாற்றெல்லாம் இல்லை. நம்மளுக்கு வந்து என்ன வியாதியோ அதுக்குண்டான மருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் அந்த வியாதி வந்து பரிபூர்ணமாக குணமாகும். எங்ககிட்ட அந்த மாத்திரை இல்லை, இந்த மாத்திரை மட்டும்தான் இருக்குது, இதை நாங்கள் சாப்பிட்டுட்டா எங்களுக்கு சரியாகுமான்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் சரியாகாது. சரிங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இதை இந்த பொருட்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கான்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு நாளைய நாளில் செய்யுங்க. ஒருவேளை நாளைய நாளில் உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது இன்னொரு நாள் இதே போல் ஒரு அற்புதமான சேர்க்கை வரும். அந்த சமயத்தில் உங்களுக்கு நான் வந்து முன்கூட்டியே வீடியோ போடுறேன். அப்போ கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சரி, முதல்ல தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து தேவைப்படுது. இது வந்து யூஸ் பண்ண துணியாக இருக்கக்கூடாது. புதுசாக ஏதாவது ஒரு ரன்னிங் ப்ளவுஸு வச்சுருக்கீங்க அல்லது ஏதாவது லைனிங் கிளாத் வச்சுருக்கீங்க, அது பிளெயினாக ரெட்டாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அதை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே வேறு ஒரு பரிகாரத்துக்கு பயன்படுத்தி அந்த துணியை வந்து அலசி அதெல்லாம் வந்து நீங்கள் இங்கே யூஸ் பண்ணக்கூடாது. அதே போல் காட்டன் தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா காட்டன்ட்டு இல்லை, நீங்கள் பாலியஸ்டர் கூட யூஸ் பண்ணலாம், எந்த தவறும் கிடையாது. மொத்தத்தில் கொஞ்சம் புது துணியாக இருக்கணும். ஆல்ரெடி புதுசு வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் சதுர வடிவில் வந்து கட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து ரெட் கலர் கிளாத்தாக தான் இருக்கணும். அதை கொஞ்சம் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வந்துட்டு நீங்கள் சேர்த்தணும். முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள். இந்த கஸ்தூரி மஞ்சளுக்கு அதிகப்படியான நேர்மறை ஆற்றல் வந்து உண்டு. மேலும் பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு தூள். வசம்புக்கு வந்து உங்களுக்கே தெரியும் பணவசிய சக்தி வந்து அதிகம், மேலும் நேர்மறை ஆற்றலை வந்து அதிகப்படியாக வந்து ஈர்க்கும். இது வந்து ஆல்ரெடி உங்கள்கிட்ட வசம்பு துண்டாக வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் மிக்சர் ஜாரில் போட்டோ இடிக்கல் இடிச்சோ பவுடர் மாதிரி பண்ணி அதை ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது இந்துப்பு. இந்துப்பு வந்து ஒரு கொஞ்சம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இவ்வளோதான்ட்டு இல்லை, ஒரு ஸ்பூனு. இப்போ நான் சொன்னதெல்லாம் இந்த நீங்கள் துணியில் போடக்கூடாது, ஒரு க பவுலில் வந்து போட்டுக்கோங்க. ஒரு பிளாஸ்டிக்கோ சில்வரோ ஏதாவது ஒரு பவுலில் வந்து போட்டுக்கணும். அடுத்து வந்து ஏலக்காய் தூள். ஏலக்காய் தூள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் வச்சுருந்திங்கன்னா அது போட்டுக்கோங்க. இல்லைன்னா வீட்டில் ஏலக்காய் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் இடித்து பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கணும். அடுத்து நம்ம போட வேண்டியது அப்படின்னு பார்த்திங்கன்னா களிமண். அந்த களிமண் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து கிடைக்கும், ஒரு சிலருக்கு வந்து கிடைக்காது. இது மாதிரி கிடைக்கிறவங்க களிமண் வச்சுக்கோங்க. கிடைக்காதவங்க வந்து செம்மண் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது வெண்கடுகு. வெண்கடுகு இப்போ நிறைய வீடுகளில் வந்து இருக்குது, இல்லாதவங்க வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இது அதிகப்படியான கண் திருஷ்டியை போக்கக்கூடியது, எதிர்மறை ஆற்றலை தடுக்கக்கூடியதுன்னே சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன பொருளை இன்னொரு முறை சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. கஸ்தூரி மஞ்சள், வசம்புத்தூள், இந்துப்புத்தூள், ஏலக்காய் தூள், களிமண் அல்லது செம்மண் எடுத்துக்கலாம். அடுத்து வெண்கடுகு, இவ்வளவு தான். இப்போ இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இதெல்லாமே நல்லா பவுடர் மாதிரி இருக்கணும். இப்போ இதை அந்த பவுலில் போட்டுக்கோங்க. இது கூட எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லையா, எலுமிச்சம்பழம் வந்து ஒரு அரை மூடி எடுத்து நல்லா பிழிஞ்சு இதில் விட்டுக்கோங்க. அதாவது இந்த எலுமிச்சம்பழம் பார்த்திங்கன்னா இப்போ எடுத்த பொடியை நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு பத் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப லிக்விட்டாகவும் எடுத்துக்கூடாது, ரொம்ப கெ பத்தாத மாதிரியும் எடுத்துக்கக்கூடாது. கரெக்டாக பார்த்து பிழிஞ்சுக்கோங்க. அரை மூடி எலுமிச்சம்பழம் போதுமா, ஒரு முழு எலுமிச்சம்பழம் வேணுமா அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அது வந்துட்டு நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு விடுங்க. அந்த விதைகளை வந்து போடாதீங்க. வெறும் சாறு மட்டும் நீங்கள் அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றி அது நல்லா அப்படியே இந்த கோதுமை மாவு பிசைகிற பாருங்கள், அந்த மாதிரி வந்து நீங்கள் உருண்டையாக வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா உருண்டையாக இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. நல்லா பார்த்து பக்குவமாக வந்துட்டு நீங்கள் இதைய பிசைஞ்சுக்கோங்க. அடுத்தது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த உருண்டையை வந்து அந்த துணிக்குள்ளே வந்து வைக்கணும். அந்த துணிக்குள்ளே வச்சு இப்போ ரெட் கலர் நூலில் வந்துட்டு நீங்கள் இதையே கட்டிக்கோங்க. அப்படி ரெட் கலரில் நூல் இல்லைங்கும் போது இந்த துணியவே கொஞ்சம் ஓரமாக கிழிச்சு அதை வந்துட்டு நீங்கள் இந்த துணியை சுற்றி நல்லா வந்து கட்டிக்கோங்க. இப்போது இந்த முடிச்சுக்கு நம்ம நான்கு பக்கமும் வந்து சந்தன குங்குமமும் மஞ்சள் குங்குமமும் இட்டு வைக்கணும். கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, அதாவது இந்த மூட்டையினுடைய நான்கு பக்கமும் வந்துட்டு நீங்கள் இது போல் பொட்டு வந்து வச்சுக்கணும். அதன் பிறகு இந்த மூட்டையை நீங்கள் மொ மொத்தம் மூணு இடம் சொல்கிறேன். மூணில் உங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ அங்கே வந்துட்டு நீங்கள் கட்டுங்க. ரொம்ப பெஸ்ட்டான இடம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய நிலைவாசலுக்கு வெளியே. ஏன்னா எந்த ஒரு கெட்ட சக்தியாக இருக்கட்டும் நல்ல சக்தியாகட்டும் அந்த நம்மளுடைய வாசல் வழியாக தானே வருது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நிலைவாசல் படிக்கு மேலே ஒரு ஆணி மாதிரி அந்த சோற்றில் அடித்து அங்கே வந்துட்டு நீங்கள் இந்த முடிச்சையை கட்டி வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இல்லை யாராவது பார்த்தா வித்தியாசமாக நினைப்பாங்க, எங்களை ஏதாவது தப்பாக நினச்சிக்குவாங்க அப்படின்னு வருத்தப்பட்டிங்கன்னா நிலைவாசல் படிக்கு உள்ளே வந்து நீங்கள் இந்த முடிச்சியை வந்து கட்டி வைக்கலாம். ஒரு சின்ன அளவு தான் வரும், அதனால் நீங்கள் தாராளமாக வந்து கட்டி வைங்க. அந்த மாதிரி எங்களால் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஹாலில் நீங்கள் என்ட்ரானதும் அப்படியே பார்க்குற மாதிரி, இப்போ நிலைவாசல் கதவு இப்படி திறந்த உடனேயுமே இப்படி நம்மளுடைய இதில் தெரியுது இல்லையா, அங்கே ஏதாவது சுவர் இருக்குது இல்லை ஒரு ரூம் இருக்குது அப்படிங்கும்போது அங்கே கூட நீங்கள் இதை வந்துட்டு கட்டி வைக்கலாம். இப்போ ஆணி அடிக்கணும் அப்படின்னு கூட அவசியம் கிடையாது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஸ்டிக்கெல்லாம் இருக்குது. நம்ம அப்படியே ஸ்டிக்கர் வந்து பிச்சு விட்டுட்டு ஒட்டி வச்சோம் அப்படின்னா நல்லா ஹூக்கெல்லாம் நல்லா டைட்டாக ஒட்டிக்குது, ஓரளவுக்கு வெயிட்டும் வந்து தாங்குது. அதனால் அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிக்கரை ஒட்டிட்டு அதில் கூட நீங்கள் வந்துட்டு மாட்டி வைக்கலாம். அந்த ஸ்டீல் ஹூக் இருக்குது இல்லையா, நான் சொல்கிறது புரியுது இல்லையா, அது மாதிரி நீங்கள் ஒட்டி அதில் கூட நீங்கள் வந்து மாட்டி வச்சுக்கலாம். இப்படி இந்த மூன்று இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் மாட்டி வச்சுருங்க. வீட்டில் எப்பப்போல்லாம் சாம்பிராணி தூபம் காட்டுறீங்களோ அப்போல்லாம் இந்த மூட்டைக்கு வந்து காட்டுங்க. இவ்வளோ தான் நம்ம பண்ண வேண்டியது. இதை நீங்கள் ஒரு முறை பண்ணிட்டீங்கன்னா போதும், ஓராண்டுக்கு உங்களுக்கு எந்த ஒரு வாஸ்து குறைபாடுகள்னால பிரச்சனையும் வராது. உங்களுக்கு தகுந்த மாதிரி வீடு அமையிற வரைக்கும் அல்ல வீட்டை நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணுற வரைக்குமாவது இந்த பரிகாரம் செஞ்சிங்கனாவே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வந்து இந்த வாஸ்து தோஷத்துலேருந்து காப்பாற்றிக்க முடியும். இல்லை அப்படி மாற்றவே முடியலைங்கும் போது வருஷத்துக்கு ஒரு முறை இதே போல் பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னாலும் அதுவே உங்களுக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.